இப்போது 2014க்கு அப்புறம் மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறமே வந்து யூனிவர்சிட்டிஸில் வந்து இருக்கிற கல்ச்சர், பொதுவான கல்ச்சர் இல்லைன்னா கொஷின் பண்ணுற கல்ச்சர், டிபேட் பண்ணுற கல்ச்சர், இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்பவே வந்து கன்ஸ்ட்ரைன் பண்ணிகிட்டே வராங்க. ஒரு ரைட் விங் திணிப்பு, கருத்து திணிப்புங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து JNU வந்து ஒரு கண்ணை உறுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. ஜவஹர்லால் நேருவுமே அவங்களுக்கு உறுத்தக்கூடிய ஒரு நபர் தான். ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியுமே ரொம்ப உறுத்தக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியாக தான் இருக்குது. ஏன்னா கொஷின்ஸ் இங்கே வந்து ஒரு ரிசர்ச் யூனிவர்சிட்டியாக இருக்கிறனால நிறைய கேள்விகள், நீங்கள் வகுக்கிற திட்டங்கள், பாலிசிஸில் கொஷின் பண்ணக்கூடிய, டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராமினெண்ட்டான இன்ஸ்டியூட், ஸ்காலர்ஸ், ரிசர்ச்சர்ஸ், ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாருமே கொஷின் பண்ணுற ஒரு எல்லா விஷயத்தையுமே வந்து கேள்விக்குட்படுத்துகிற ஒரு இடமா இருக்கிறனால கேள்வி கேட்டாலே கோவம் வரக்கூடிய, எதையுமே கேள்வி கேட்காத, சொல்கிறத மட்டும் செய் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு பார்ப்பனிய மனநிலை கொண்ட இந்த வலதுசாரி அரசாங்கம் JNU வந்து ஒரு டெஸ்ட்ராய் JNU அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டாகவே எடுத்து செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இதுக்கு அவங்க நியமிக்கிற துணைவேந்தர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து நியமிக்கிற ஃபேக்கல்ட்டிஸாக இருக்கட்டும், 2014க்கு அப்புறம் வந்து முழுக்க வந்து ரைட் விங் சார்புடைய அவங்க ஒரு பொதுவான அகடமிக் ஸ்டாண்டர்ட்ஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய அளவில் தான் வந்து நியமிச்சிட்ருக்காங்க. ஸோ வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஜெகதீஷ்குமார், மம்மிடால ஜெகதீஷ்குமார், இப்போ UGC சேர்பர்சனாக இருக்கிற அவர் வந்து அன்னைக்கு JNUவோட விசியாக இருக்கும்போது அற்புதமாக எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணார்.
அற்புதமான மனுஷனாச்சே,
JNUடைய ரொம்ப முக்கியமாக வந்து இந்த ஃபீஸ்லாம் கூட ரொம்ப அதிகப்படுத்தினார். அதெல்லாம் போராட்டம், மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணி தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட வந்து ஒரு செமஸ்டர் ஃபீஸ் வந்து 120 ரூபா தான்.
ம்.
அப்படி ஒரு பப்ளிக் யூனிவர்சிட்டியாக இன்னமும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னா அது வந்து இந்த மாதிரி நடந்த திணிப்புகளுக்கு எதிரான மாணவர்கள் ஒன்றா சேர்ந்து போராட்டம் பண்ணனால மட்டுமே சாத்தியம். நான்லாம் இங்கே படிக்க வந்து மிக முக்கியமான காரணம் வந்து காசு நம்ம செலவழிக்க வேண்டாம், வந்தால் நமக்கு அவங்க காசு தருவாங்க அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தனால தான் நான் இங்கே வந்து வர முடிஞ்சது. அந்த மாதிரி வந்து பல பகுதியிலேருந்து மாணவர்கள், பலதரப்பட்ட மாணவர்கள், மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸ், பல மொழி பேசக்கூடிய மாணவர்கள் இங்கே வந்தால் நீங்கள் படிக்கலாம், என்னன்னாலும் பண்ணலாம். அதாவது சுதந்திரமான ஒரு கேம்பஸ், நீங்கள் எதையுமே பேசலாம், அரசியல் மற்ற எல்லா விஷயமும் பேசலாம், எல்லாத்தோடு சேர்ந்து நீங்கள் படிக்கவும் செய்யலாம், எந்த தடையுமே கிடையாது. 24 மணி நேரம் லைப்ரரி திறந்திருக்கும், ஹாஸ்டலுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, படிக்கிறது, கேம்பஸ்குள்ளே எந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இது ஒரு ரொம்ப சுதந்திரமான ஒரு கேம்பஸ். பட் இந்த ரைட் விங்கோடைய ஆட்சியில் வந்து கேம்பஸ் டெமோக்ரஸி வந்து ரொம்ப கேள்விக்குட்படுத்தப்பட்ட சூழலில் JNUவும் அதுக்கான சவால்களை வந்து நிறையவே சந்திச்சுது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து கேம்பஸில் இருக்க ABVPங்கிற BJPயோட ஸ்டூடெண்ட் விங் அவங்க வந்து நேரடியாக மாணவர்களை தாக்குறது, அவங்க மீது வந்து வன்முறையை செலுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக JNUல 2020 ஜனவரி மாதம் வந்து நேரடியாக அந்த abvp குண்டர்கள் உள்ளார புகுந்து மாஸ்க் போட்டு இங்கே இருக்கிற மாணவர்கள், பேராசிரியர்கள், அந்த ஃபீ ஹைக் ப்ரொட்டஸ்ட்க்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற மாணவர்கள் மீது நேரடியான தாக்குதல் பண்ணி பெரிய பிரச்சனையாச்சு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதோட தொடர்ச்சியாக வந்து அந்த மாதிரி வன்முறையில் ஈடுபடுறவங்க மேலே இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை. அது completely they are protected from any action இந்த அட்மினிஸ்ட்ரேஷன். அப்புறம் குறிப்பாக டெல்லி போலீஸ், நம்ம எஃப்ஐஆர் கேஸ் ஃபைல் பண்ணாலும் எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணுறது கிடையாது. டெல்லி போலீஸ் டைரக்ட்லி அண்டர் வந்து central government, Amit Shah, ஆமாம் அமித்ஷா கீழே தான் இருக்குது.
Amit Shah and home ministry
ஸோ வந்து கம்ப்ளீட்டாக அந்த ரவுடிஸ் வந்து கூன்ஸ் வந்து கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷனை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த கேம்பஸ்குள்ளேயும் வந்து நிறைய அந்த abvp வன்முறை நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி ஒரு வன்முறை வந்து கடந்த ஆண்டு வந்து பிப்ரவரி மாதம் நடந்துச்சு. இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் ஆஃபீஸ்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து அவங்க பெரியார், மார்க்ஸ், லெனின் போர்ட்ரேட்லாம் போட்டு உடச்சி அங்கே இருக்கிற ஆஃபீஸ்லாம் கிறுக்கி வச்சு ரொம்ப வல்கரான சென்டென்சஸ்லாம் எழுதி வச்சு ஆஃபீஸை வேண்டலைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தட்டி கேட்கும்போது தாக்குதல் நடத்தினாங்க. அதில் எனக்கும் அடிபட்டுச்சு. ஸோ அதை பண்ணது வந்து abvp. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அடுத்த ஒரு வாரத்தில் நான் லேபுக்கு போகும்போது என் கைடு அவங்களும் சூப்பர்வைஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. காரணமே இல்லை, இதுக்கு அவங்களும் சம்மந்தமே கிடையாது. பொதுவாக அந்த மாதிரி என்ன அரசியல் வேலைகள் நடந்தாலும் பேராசிரியர்கள் அதில் தலையிடுறது கிடையாது. ஆனால் இவங்க ரைட் விங், ஸோ ரைட் விங்க்கு எந்த ஸ்டாண்டர்டுமே கிடையாது. ஸோ இவங்க தேவையில்லாமல் தலையிட்டு நான் கைட் சூப்பர்வைஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னாங்க. அப்புறம் வேறு கைடு மாற்றுங்க அப்படின்னா யாருமே பண்ண ரெடியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சென்டர் முழுக்கவே ஏன்னா அந்த வலதுசாரி அரசாங்கம், அதோட துணைவேந்தர், ஸோ வலதுசாரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நிர்வாகம், ஸோ நிர்வாகத்துக்கு பணிஞ்சு போகக்கூடிய பேராசிரியர்கள், அந்த மாதிரி அவங்க ஒரு கம்யூனிட்டியை வந்து ரைட் விங் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய, ஸ்டாண்டர்ட்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய, ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இல்லாத, ப்ரோ அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை அவங்க வந்து உருவாக்குறாங்க. அதோட ஒரு தொடர்ச்சியாக யாருமே சூப்பர்வைஸ் பண்ண ரெடியாக இல்லை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் யாருமே சூப்பர்வைஸ் பண்ண ரெடியாக இல்லாதனால பிஹெச்டி கண்டினியூ பண்ண முடியாது, டிஸ்கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்தாங்க. அதுக்கு எதிர்த்து கோர்ட்டுக்கு போனோம்.
சிஸ்டமேட்டிக்காக நம்மளை வெளியேற்றுறாங்களாமா.
அப்படி ஏன்னா எல்லாமே வந்து JNU ரூல்ஸுக்கு எதிரானது. அப்படி யாரையுமே வந்து எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டையுமே வந்து நீங்கள் வந்து சூப்பர்வைஸ் பண்ண ரெடியாக ஆள் இல்லைன்னு சொல்லி வெளியேற்ற முடியாது. சூப்பர்வைஸ் பண்ண ஆள் இல்லைன்னா ஆளை ரெக்ரூட் பண்ணுங்கள். இல்லைன்னா மாதம் 3 லட்சம் சம்பளம் வாங்குற பேராசிரியர் இருக்காங்க, எதுக்கு சம்பளம் வாங்குறாங்க? சூப்பர்வைஸ் பண்ணால் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒரு சூப்பர்வைஸ் பண்ண நீங்கள் நியமிக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. ஸோ அதை விட்டுட்டு வந்து ஸ்டூடெண்ட்டை வெளியேற்றுனா அப்போ இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டையும் வெளியேற்றலாம் ஏதோ ஒரு காரணம் சொல்லி. ஸோ அதை கோர்ட் வந்து அதை வந்து சுட்டி காட்டி அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சு கோர்ட் வந்து மீண்டும் வந்து சூப்பர்வைசரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் நான் திருப்பி உள்ளே வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த ஹராஸ்மெண்ட்ஸ், வயலன்ஸ்லாம் இருக்குல்ல, they do it very systematically. They want to show JNU as a hub of violence, it's a place of violence. ஏன்னா இந்த ஸ்பேஸ் தான் it's for marginalised, it's for vulnerable, it's for voiceless.
ஸோ வந்து அவங்க ஃபேமிலி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஐஐடியில் இந்த மாதிரி வைலன்ஸ் நடக்குது நியூஸில் என்னைக்காவது நம்ம பார்த்துருக்கோமா? ஐஐடிஸில் ஒரு பெரிய கேம்பஸ் வயலன்ஸ்.
அப்படியே நியூஸ் வந்தாலும் ஆக்ஷன் எடுத்ததை பத்தி வராது.
ஆனால் JNUல எந்த அளவுக்கு வயலன்ஸ் இருக்கோ அதே அளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவங்க வயலன்ஸை மட்டும் நியூஸில் திரும்பி திருப்பி காட்டி ஒரு ரூரல் ஏரியாவிலேருந்து ஒரு மார்ஜினலைஸ் செக்ஷன், ஒரு லோயர் கேஸ்ட் சொசைட்டிலேருந்து, மார்ஜினலைஸ் செக்ஷன்லேருந்து வராத மாதிரி JNU அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நான் வந்து அடிக்கடி நான் சொல்லுவேன், JNU வந்து நான் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணி சொல்லுவேன். மொட்டு மொட்டை இந்தியாலையும் தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சாஃப்ரன் ஃபோர்ஸஸ்க்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. இந்த ஜென்ரல் எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷனில் ஒரு சீட் ஜஸ்ட் 0.5% ஓட் ஷேருக்கு அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க. In JNU also they are trying this, they have been doing it for a long to secured, like just increase their vote share. அவங்களோட ஃபோர்ஸை காட்டணும். நீங்கள் கேம்பஸ்குள்ளே வரும்போது ஃபுல்லாக சாஃப்ரான் ஃப்ளாக், எங்கே பார்த்தாலும் ABP poster பார்த்துட்டு இதை வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? So it's a hub of RSS, it's a hub of ABVP, but it's not the case.
Finally JNU saffronise.
பணம், மணி இருக்குது, அந்த மணியை ஃபுல்லாக இருக்காங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட் சைடு பார்த்தீங்கன்னா 90% of students are against their saffronisation. ஆக்சுவலாக என்னென்னா இவங்க ஆக்ஷனை எடுக்காதது செகண்ட். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வயலன்ஸில் இன்வால்வ் ஆகிறவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்குறாங்க. இந்த வயலன்ஸில் இன்வால்வ் ஆகிறவங்க எல்லாருமே எங்கே பார்த்தீங்கன்னா RSS பேக்ரவுண்ட்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா டெல்லி யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு ஈஸியாக போஸ்டிங் கிடச்சிரும். 2020 வயலன்ஸை பற்றி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார்ல அந்த இன்சிடென்ட்ஸ், அதில் இன்வால்வ் ஆனவங்க இங்கே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க. சௌரவ் சர்மான்னு ஒருத்தவர் இந்த 2019 20 வயலன்ஸை லீட் பண்ணவர் இங்கே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 2023 அந்த டெஃப்லாஸ் வயலன்ஸை பற்றி சொன்னார்ல, இவர் அட்டாக் பண்ணது பெரியார் ஃபோட்டோலாம் போட்டு உடைச்சது, அதை லீட் பண்ணவங்க தான் இங்கே JNUSயோட எலெக்ஷன் கவுன்சிலர் சென்ட்ரல் பேனலோட கேண்டிடேட்ஸை அவங்கள கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த RSS ABP ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ABP ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னா, RSS ABPயில் சேர்ந்து நம்ம வயலன்ஸில் இன்வால்வ் ஆனால் our life will be very settle, our life will be good, we can get assistant professor job in any of Delhi universities. So அந்த தைரியத்திலேயே சாஃப்ரானிஸ்ட் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதில் இன்வால்வ் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. சிஸ்டமேட்டிக்காக JNU target பண்ணுறாங்க. தமிழ்நாடு எப்படி டார்கெட் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறதுக்காக என்னென்ன முயற்சி பண்ணுறாங்களோ அதே மாதிரி JNU அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. But it will never ever happen, we will resist strongly.
ஒரு ஸ்டிக் அண்ட் கேரட்டை வச்சு RSSக்கு ஆள் பிடிச்சிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.